ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. சரி வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டாண்ட இளவரசருக்கு வந்து மூணு குழந்தைகள் இருக்காங்க. அதில் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தை வந்து முதல் மனைவிக்கும், இரண்டாவது மனைவிக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை மட்டும் பிறந்திருக்கு. அப்போது கொஞ்ச நாள் போகையில் இந்த அரசர் என்ன ஆகுதுன்னா, இந்த அரசர் வந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே அவரோட பதவி வந்து தன்னோட மூத்த மகனுக்கு வந்து கொடுத்துட்றாரு. அந்த மகள் இருக்காங்கள ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ஒரு இராணுவ படையை அவங்க பேரில் இயங்குறாப்புல ஒரு இராணுவ படையை கொடுத்து அந்த அரண்மனையோட தடுப்புச் சுவர், கோட்டை கட்ட கோட்டையோட தடுப்புச் சுவர் இருக்கும்ல, அந்த சுவருக்கு வந்து இவங்கள வந்து பாதுகாப்பாக போட்டிருப்பாங்க. அப்போ எந்த ஒரு படை வந்தாலும் அந்த சுவரை தாண்டி தான் வரணும். அந்த சுவரை பாதுகாக்கிறது தான் இவங்களோட முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்குது. ஆனால் இவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, போரை விரும்பாதவங்க. அதாவது போரில் வந்து உயிர்கள் வந்து போகிறது வந்து அவங்க வந்து அதை வந்து விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனப்பான்மை அவங்களுக்கு. அதே போல் மூணாவது ஒரு பையன் இருந்தான்ல, அவன் வந்து என்னென்னா, அவன் வந்து ரெண்டாம் தரத்து மனைவி தானே, சரி ரெண்டாம் தரத்து குழந்த தானே. அவன் வந்து என்னென்னா, அந்த அவனுக்குன்னு ஒரு சின்ன ஒரு கோட்டை மாதிரி இருக்கும். அதில் அவன் வந்து ரொம்ப அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்குன்னு ஒரு சில ஊர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவனுக்கான ஒரு அதிகாரம் இருக்காது. அப்போ இந்த மாதிரி இவங்க மூணு பேரும் அவங்கவுங்க பொறுப்பை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய போர் வருது. அப்போ பக்கத்து நாட்டு இளவரசன் வந்து இந்த நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக தன்னோட தளபதியோட தலைமையில் நிறையா போர் வீரர்களை அனுப்பிவிட்றாங்க. அந்த வீரர்களால் இந்த பெண் இராணுவம் இருந்துச்சுல, அவங்களோட அந்த படைகள் வந்து அந்த படையை வந்து என்ன பண்ண முடியல, ஈடு கொடுக்க முடியல. இதனால நிறையா பேர் இறந்துடுறாங்க, நிறையா பேர் காயம் ஏற்படுது. அப்போது இந்த இளவரசி இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த போர்க்களத்திலே போயிட்டு காயமுற்ற படை வீரர்களெல்லாம் பார்க்குறாங்க. அப்போது அதை பார்த்துட்டு அவங்க மனசு ரொம்ப வேதனை அடையுது. சரி, இதை நாம் அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும், நிறையா பேர் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அவங்க நினச்சி என்ன பண்ணுறாங்க, அந்த எதிரி நாட்டு தளபதியோட நம்ம வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மீட் பண்ணுறதுக்காக இவங்க வந்து அந்த கூடாரத்துக்கு போகிறாங்க.
அப்போ போனால் அங்கே போனோன்னா அந்த தளபதியும் அவர் கூட இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. உங்கள் நாட்டை காக்கிறது ஒரு பெண் தானா, வேறு யாருமே உங்கள் நாட்டில் ஆண் இல்லையா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. உடனே இவங்களும் வந்து அதை வந்து பொருட்படுத்தாமல் நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும், உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவரும் இந்த அமைச்சரும் வந்து அந்த கூடாரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் தனியாக வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த இளவரசியோட இவங்களுக்கு உதவியாக இருப்பாங்கள்ல, ஒரு லேடி ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்போ அவரும் அந்த அமைச்சரும் அந்த தளபதி, இந்த இளவரசியும் இவரோட உதவியாளர், இப்போ நாலு பேர் சந்திக்கிறாங்க. அப்போ சந்திக்கையில் இவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த படையை வந்து நிறுத்திடுங்க, உங்களோட நீங்கள் வந்து படையை முன்னேறி வர்றதை வந்து என்ன பண்ணாங்க, தடுத்துருங்க, தடுத்து நீங்கள் வந்து போயிருங்க, இந்த போரே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவன் வந்து என்ன பண்ணுவான், அதுக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டான். உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மறைஞ்சிரு வச்சுருந்த அந்த அவங்க தளபதி, அதாவது இராணுவ வீரர்களை என்ன பண்ணுறாங்க, வர சொல்லி டக்குன்னு அந்த ரெண்டு பேர்த்தையும் சுற்றி வளைச்சிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது வந்து சட்டத்துக்கு விரோதமான செயலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி இந்த லேடி வந்து என்ன அது சொல்கிறாங்க. சொல்லி அவங்கள வந்து சுற்றி வளைக்கிறாங்க. ஆனால் அந்த போர் வீ தளபதி இருக்கார்ல, அந்த தளபதி வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் இராணுவ வீரர்களெல்லாம் அடிக்கிறாரு. அடித்து எல்லாரையும் அடிச்சு போட்டு இவங்கள வச்சு நீ என்னைய பிடிக்க போறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். சொன்னோன்னே அந்த இளவரசி வந்து என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு கையில் இருந்த ஒரு வெள்ளை கலரில் அது மாவு மாதிரி அவங்க ஃபேஸில் வந்து ஊதி விட்டோன்னே என்ன பண்ணுறது, கழுத்தில் கத்தியை வச்சு அப்படியே சிறைப்படுத்திடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கோட்டைக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து என்னது உங்களோட படை வீரர்களை வந்து திருப்பி உங்கள் நாட்டுக்கே அனுப்பி விட சொல்லுங்கள், இல்லைன்னா உங்களை வந்து நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இப்போ இந்த ரெண்டு பேரையும் அவங்க வந்து சிறைப்பிடிச்சு வச்சுருக்காங்க. அப்போ அவர் கூட இருந்த அந்த அமைச்சரை வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் போகலாம், நான் வந்து தளபதியை வந்து இப்போதைக்கு விட மாட்டேன், நீங்கள் படை வீரர்கள்லாம் கூட்டிக்கிட்டு உங்கள் நாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னது தளபதியை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவர் அமைச்சரை வந்து என்ன பண்ணிடுறாங்க, விடுவிச்சிடுறாங்க. உடனே அவரும் மோசக்காரி, நீ வந்து எங்களை வந்து பழைய ரொம்ப அதாவது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு புத்தியாக இருக்குது உனக்கு, உனக்கு வந்து போரோட முறைகளே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிடுவார். போயிட்டு அங்கே போய் அவங்க படை வீரர்கள்ட்ட எல்லாம் போய் பேசுவார். பேசிட்டு நம்ம வந்து இப்போதைக்கு போக வேணாம், நம்ம வந்து காத்திருக்கலாம், நம்மளுக்கு வந்து ச செய்தி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிடுவார். உடனே இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த தளபதியை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் கட்டியிருந்த அந்த கட்டையெல்லாம் அவுத்துட்டு அவங்க கோட்டைக்குள்ளேயே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதாவது அந்த படை வீரர்கள்லாம் இருக்காங்களே, இந்த ராணி இளவரசியோட படை வீரர்கள், அவங்களாம் ஜாலியாக அந்த இது விளையாடிக்கிட்டு இருக்கிறத ரக்குக்கு இந்த தளபதியை கூட்டிகிட்டு போகிற பாருங்க, உங்களோட படை வீரர்கள்லாம் போனதுனால எங்கள் த எங்கள் இவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா, எதுக்கு தேவையில்லாமல் வந்து போர் அதெல்லாம் நம்ம வந்து சமாதானமாகவே போயிடலாமே அப்படின்ற மாதிரி இந்த தளபதிகிட்ட சொல்லுவாங்க. அதே போல் அந்த இராணுவ வீரர்கள்ட்ட இவங்க வந்து ரொம்ப பாசமாக பழகுறத பார்த்தோன்னே இந்த தளபதிக்கும் இவங்களை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்போது இவர் வந்து என்ன சொல்லுவார்னா, இல்லை ஒரு நாட்டோட தளபதி அப்படின்னா அந்த நாட்டுக்காக போர் புரிஞ்சு கைப்பற்றுறது தானே ஒரு ஆண்மகனுக்கான ஒரு அடையாளம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் இவங்க இப்போ என்ன பண்ணுவாங்க அந்த இளவரசி அப்படின்னா, தன்னோட அண்ணன் இருக்கார்ல, இளவரசனாக இருக்கார்ல, அவர்கிட்ட அந்த நாட்டுக்கு அவர் தான் இப்போதைக்கு அரசர், அவர்கிட்ட வந்து ஒரு செய்தி அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து எதிரி நாட்டு ப தளபதி வந்து கைது பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த அரசன் வந்து என்ன யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து இந்த தங்கச்சி இருக்காங்களா, இவங்கள வந்து பிடிக்காது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை வந்து அந்த கோட்டையோட தடுப்பு சுவரை வந்து காத்துக்கு இருக்கிறது வந்து அவருக்கு வந்து ரொம்ப அவமானமாக எண்ணுவார். அதனாலேயே அவளை வந்து எப்படினாலும் அந்த பதவியிலேருந்து தூக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். அப்போ இந்த மாதிரி இவர் சொன்னோன்னே இவ எப்படி அந்த தளபதியை வந்து சிறைப்பிடிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சு இதை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் கூட இருக்க இன்னொருத்தவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய வேணாம், இப்போ அந்த இளவரசரை வந்து அந்த படைத்தளபதியை வந்து உங்கள் தங்கச்சி வந்து உங்கள் தம்பி இருக்கார்ல அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்களா, அப்போ கூட்டிகிட்டு போகிற வழியிலே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா அந்த தளபதியை கொன்னுட்டு அந்த பழியை உங்கள் தம்பி மேலே போட்டுடலாம். ஓகேங்களா? அப்போ அந்த ப எதிர்நாட்டு வீரரை வந்து இவ் உங்கள் தம்பி வந்து கொன்றுவாங்க, அதுக்கப்புறம் வந்து யார் உங்கள் தங்கச்சி மட்டும்தானே, அதை நம்ம சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். உடனே அந்த அரசரும் சரி ஓகே, இந்த இது நீ சொல்கிற அந்த இது கரெக்டு தான், நீ சொன்னது கரெக்டு தான், அதையே நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டார். சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்து அந்த இளவரசி வந்து தளபதியை வந்து தன்னோட தம்பியோட கூடாரத்துக்கு கூட்டிகிட்டு போவா. கூட்டிக்கிட்டு போகையிலே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அரசர் வந்து அனுப்பி வச்ச அந்த படை வீரர்கள்லாம், ஏன்னா இவனை கொல்றதுக்காக அவர் அனுப்பிவிடுவார்ல, அவனுங்க வந்து என்னது வழியிலே மறைச்சி இந்த மாதிரி ஒன் நான் வந்து இந்த தளபதியை வந்து அரசர் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னார், நீங்கள் இந்த சின்ன விஷயத்துக்காக எதுக்கு கூட வரீங்க, நீங்கள் போங்க அப்படின்ட்டு. உடனே இவளும் வந்து அந்த தளபதி மேலே இவருக்கும் ஒரு லவ் வர ஆரம்பிச்சிடும். உடனே இல்லை நான் நானே கொண்டு போய் விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் அவனுங்க வந்து கேட்காம இது வந்து அரசரோட கட்டளை, நாங்கள் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. அதுக்கு இவளும் சரி உன்னோட அடையாள அட்டையை காட்டுன்னு சொன்னோன்னா அவனும் காட்டிடுறான். சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போவா. போகையில இவளுக்கு என்ன யோசனை வரும்னு தெரியல. டக்குன்னு திரும்பி அந்த கூட இருக்கக்கூடிய அந்த உதவியாளி இருக்கால அவளோட சேர்ந்து ரிட்டன் வருவாள். வந்து பார்த்தா இவனுங்க எல்லாம் சேர்ந்து அந்த தளபதியை வந்து கொல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ராணி வந்து என்ன பண்ணிடுவான், அவளை அவனை வந்து காப்பாற்றிடுவாள். காப்பாற்றி கூட்டிக்கிட்டு போயிடுவாள். கூட்டிக்கிட்டு போனோன்னே திருப்பி இவனுங்க வந்து பின் தொடர்ந்துக்கிட்டே இருப்பானுங்க. அந்த தம்பியோட கோட்டைக்கு வந்து இவ வந்து என்ன பண்ணிடுவான், அவனை கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் அங்கேயும் அந்த வீரர்கள் வந்துடுவானுங்க. உடனே அப்போ தம்பி வந்து என்னோட கோட்டைக்குள்ளேயே வந்து என் அக்காவையும் தளபதியும் கொல்ல பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களை என்ன பண்ணுற அடித்து விரட்டிடுவானுங்க. இந்த விஷயம் அண்ணனுக்கு போயிடும். போனோன்னே என்ன ஏன் இப்படி பண்ணுறானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து தம்பியும் அவங்க அவளை வந்து கூட்டிகிட்டு வந்து தன்னோட கோட்டையிலே வச்சுருப்பான். வச்சுருக்கையில் என்ன ஆகும்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கான அந்த ஒரு லவ் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா இந்த இளவரசி வந்து மது குடிக்கிற பழக்கத்தில் மதுவை குடிச்சிட்டு என்ன பண்ணுவான்னா, ஐயா தளபதி தங்கியிருக்காருல அந்த ரூம், தளபதிக்காக ஒதுக்கப்பட்ட அந்த ரூமுக்குள்ளே போய் இவங்க படுத்துருவாங்க. படுத்தோடனே இவர் என்ன பண்ணுவார், தளபதி சரின்னு சொல்லிட்டு அந்த இளவரசிக்கு ஆனால் ஒதுக்கியிருப்பாங்க, அதில் போய் இப்படி மாற்றி மாற்றி தூங்கிடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து இந்த இளவரசியை வந்து கொல்றதுக்காக ஒரு ஆள் ஒரு லேடி வருவாங்க. அப்போது அந்த அறையில் யார் படுத்திருக்கா, இளவரசி அறையில் இந்த தளபதி படுத்திருந்தனால அவன் வந்து தப்பிச்சிருவான். தப்பிச்சிட்டு யார் கொல்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கையில் நம்மளை கொல்ல வந்தால் நம்ம அறைக்குள்ள போயிருக்கணும், அப்போ இளவரசியை தான் யாரோ கொல்ல வந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. அதோட இவன் என்ன பண்ணுவான், திருப்பி கூட்டிக்கிட்டு அந்த தன்னோட கோட்டைக்கே, அதாவது அந்த இராணுவ தளவாளத்துக்கே என்ன பண்ணுறா அந்த இளவரசி வந்து போகிறாங்க. போகையிலே அந்த திருப்பியும் அந்த லேடி வந்து இவளை கொல்றதுக்காக வர்றா. வந்தோடனே சரி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தா அவள் முகமுடி போட்டிருக்கா. அதை விளக்குனதா நான் பார்த்தா இந்த இளவரசி கூடயே இருந்தாள்ல, அந்த உளவா இது உதவியாளராக இருந்தாள்ல, ஹெல்ப்பர், அவள் தான் வந்து இவனை இவளை வந்து கொல்ல வந்திருப்பாள். அப்போது எதனால இவ நம்மளை கொல்றதுக்கு என்ன காரணம், நாம் என்ன நம்மளுக்கு ஒரு சகோதரி மாதிரியும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும் இருந்தவ இன்னைக்கு என்னையவே ஏன் ஆப்போசிட்டில் கொல்ல வர்றா அப்படின்னு சொல்லி இவளுக்குள்ள ஒரே யோசனை. அப்போ தான் பார்த்தா இதுக்கெல்லாம் அடித்தலை யார் அப்படின்னு சொன்னால் அவனோட தம்பி இருக்கான்ல, இந்த தனியாக இருந்தான்ல மூணாவதாக ஒரு பையன், இப்போ கூட கோட்டைக்குள்ளே போய் தங்கிட்டு வந்தாங்கள்ல, அவன்தான். ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ மூத்த மூத்த தாரத்து பையனை ப பையனையும் பொண்ணையும் நல்லா அதிகாரத்தில் உட்கார வச்சுட்டாங்க. என்னைய மட்டும் ஒரு அதிகாரமே இல்லாமல் சும்மா ஒரு கோட்டையை கட்டி கொடுத்து அதில் வந்து இருக்க வச்சிட்டாரு அப்படின்றனால அவனுக்குள்ளே ஒரு கோவம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் தன்னோட அக்காவை வந்து கொன்னுட்டு அவளோட படைகளை எடுத்து அதை வச்சே தன்னோட அண்ணனையும் கொண்டு அந்த அரசன் ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த தளபதி இருக்கார்ல, இந்த தளபதியை வந்து தன்னோட கோட்டைக்கு அக்காளை வச்சு கூட்டிகிட்டு வர சொல்லி இதை வச்சு அந்த எதிரி ப நாட்டு வீரன்ட்ட வந்து இந்த மாதிரி அவங்கள வந்து எங்கள் அக்கா வந்து சிறையெல்லாம் படுத்தலை, அவள் வேணும்னே தான் பண்ணுனா அப்படின்ற மாதிரி தகவல் இங்கேருந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ சுற்றி பார்க்கல இதெல்லாம் வந்து அந்த கொல்ல வந்தாள்ல, அதாவது இளவரசியை கொல்ல வந்தாள்ல, அவளுமே இவனால், அதாவது இவன் தான் அவளையுமே என்ன பண்ணியிருப்பான், நீ வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருப்பாங்க, அவனோட தம்பியும் அவள் கூட இருந்தால் அந்த உதவியாளராக இருந்தவளும் லவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீ வந்து இந்த மாதிரி பண்ணேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தன்னோட அக்காவையே கொல்ல வச்சுருப்பான். அப்போ ஒரு கட்டத்தில் அவள் என்ன பண்ணுவா, இல்லை இதுக்கு மேலே என்னால் அவளை கொல்ல முடியாது, ஏன்னா நான் வந்து அவளுக்கு வந்து ரொம்ப துரோகம் பண்ணிட்டேன், நான் வந்து அவளை சகோதரியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவன்கிட்ட சொல்லுவாள். ஆனால் அவள் என்ன பண்ணுவா, எனக்காக நீ இதை பண்ண மாட்டியா, சரி விடு, இனிமே நான் வந்து எங்கள் அக்கா வந்து நான் கொல்லலை, நான் வந்து நல்லவனாக மாறிடுறேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி நீ வந்து அக்காவை போய் கூட்டிக்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுவான். அதோட இவளும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுவான், அந்த கோட்டையிலேருந்து வெளியே வருவாள். அப்போது அவனோட வீரர்கள்லாம் இருப்பாங்கள்ல, இந்த தம்பிக்குன்னு ஒரு சில வீரர்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிடுவானுங்க, அவளை வந்து கொன்றுவானுங்க. கொண்டோடனே அவளும் இறந்துருவா. இந்த செய்தி அந்த இளவரசிக்கு போகுது. அப்போது அவள் வர்றா, வந்துட்டு ரொம்ப அழுகுறா. இப்படி நான் வந்து அவளை சகோதரி மாதிரி நினச்சி, ஆனால் இவ வந்து என்னையவே கொல்ல வந்தா, எதனால இப்படி ஆனா என்னன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி அதோட அவள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறா. உடனே என்ன பண்ணுறான் அவன் தம்பி வந்து டக்குன்னு தன்னோட வீரர்களை வச்சு அக்காவையும் அந்த தளபதியவும் என்ன பண்ணிடுறான், சிறைப்படுத்திடுறான். சிறைப்படுத்தினோடனே கொண்டு போய் அவன் ஒரு சிறைச்சாலையில் வந்து அடைச்சி வச்சிடுறான். அடைச்சி வச்சதுக்கப்புறம் அவள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, எதனால என் தம்பி வந்து இப்படி ஆனா என்ன அப்படின்ட்டு. அப்போ தான் இந்த தளபதிக்கு எல்லா விஷயம் புரியுது. இதுதான் இதனால தான் வந்து உன் தம்பி இப்படிலாம் பண்ணுறான், அவனுக்கான அதிகாரம் வேணும் அப்படின்றதுக்காக என்னோட நாட்டோடையும் அவன் வந்து என்ன பண்ணிட்டான், கை கோர்த்துட்டான், என்னையும் வந்து அங்கே வந்து தேவையில்லாததெல்லாம் சொல்லி என்னோடய அதிகாரத்தையும் பறிக்கிறதுக்காக அவன் இது பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி இவன் வந்து சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த அரசு அண்ணன் இருக்கான்ல, அண்ணனோட படைகளும் எதிரி படைகளும் இப்போ வந்து மோதும். அப்படி மோதிக்கிட்டால் அண்ணனை வந்து கொன்றுவானுங்க, கொன்றதுக்கப்புறம் நாம் அரசன் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய போருக்கு ரெடி பண்ணிடுவான். அதே போலயே எதிரி நாட்டு படைகளும் வர ஆரம்பிச்சிடும். அண்ணனோட படைகளும் என்ன பண்ணுவாங்க, படை வீரர்களாக ரெடியாகி போவாங்க. அதே போல் இவன் தம்பி இருக்கான்ல, இவனும் என்ன பண்ணிடுவான், தன்னோட அக்காவோட இராணுவ படை வந்து அவனுக்கு வேணுன்றதுனால தானே இவ்வளோ பண்ணேன். அப்போ அவனும் அந்த இராணுவத்தையும் தன்னோட பேர்லேயும் வாங்கிட்டு இந்த மாதிரி அக்கா வந்து என்னை வந்து உங்களை வந்து வழி நடத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சும்மா கட்சியும் சொல்லி அவங்களையும் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு என்ன பண்ணுறான், போருக்கு போகிறான். அப்போ போரில் ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க. அந்த சைடு அண்ணன், இந்த சைடு வந்து தம்பியும் எதிரி நாட்டு படைகளும் ஒன்றா நிற்கிது. அப்போ ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, மோதிக்கிறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இங்கே சிறைச்சாலையில் பிடிச்சி வச்சுருக்காங்க, நம்ம வந்து எப்படின்னா இந்த போரை நிறுத்திடணும், இதனால நிறையா படை வீரர்கள் வந்து கொல்லப்படுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு கத்துவாங்க. அப்போது அந்த சிறைச்சாலையை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வந்து வருவார். அவர் தான் வந்துட்டு அவங்களோட கட்டை அவுத்துருவாங்க. கட்டை அவுத்துட்டோன்னே சொல்லுவார், இந்த மாதிரி எதிரி படையில் என்னோட தம் என்னோட சின்ன பையன் இருக்கான், இந்த படையில் வந்து என்னோட மூத்த பையன் இருக்கான், அவங்கள நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி குதிரைகளையும் கொடுத்து அவங்கள அனுப்பிவிடுவார். அனுப்பிவிட்டோன்னே இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த போர் நடக்கிற இடத்துக்கு போகிறதுக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்தோடனே நிறையா வீரர்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்களே அடிச்சுக்கிட்டு சாக ஆரம்பிப்பாங்க. அப்போ இவங்க அங்கே போய் போரை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. ஆனால் கேட்காம திருப்பி திருப்பி அவங்க கத்துனோன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு எதுக்காக நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, இது வந்து எல்லாமே என்னோட அண்ணனோட சூழ்ச்சி தான், அவன் தான் வந்து இந்த தளபதியை வந்து பிடிக்க வச்சது, எல்லாமே இவனோட இது தான், இவனோட சுயநலத்துக்காக இத்தனை வீரர்களை வந்து கொல்ல வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி அவள் வந்து சொல்லுவாள். அதை கேட்டோன்னே தன்னோட அண்ணனும் போரை வந்து நிறுத்திடுவான். தம்பி என்ன பண்ணுவான்னா வேணும்னே அவங்க அண்ணனை கொல்றதுக்காக போகையில் இந்த படை வீரர்கள் என்ன பண்ணிடுவாங்க, அவன் மேலே வந்து அம்பு விட்டு அவனும் செத்துருவான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும், அதாவது இந்த தளபதியும் இந்த இளவரசியும் வந்து இனிமேல் போரே வேணாம், போர் இல்லாத ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழணும், அதே மாதிரி யாரும் எதுக்காக நாம் வந்து போர் புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் செத்துக்கிறணும், இதுக்காக நம்ம பிறந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. புரிய வச்சுட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து ஒரு தனியான ஒரு இதில் வந்து நம்ம வாழ்க்கையை தொடரணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக போர் இல்லாத ஒரு உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி மீண்டும் தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.